Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். உடலே உயிரே ஷோல இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போற பர்சன் ஒரு நுரையீரல் சிறப்பு நிபுணர். என் கூட இருக்கிறது டாக்டர் அம்மையப்பன் பழனிசாமி சார் தான். சாரை welcome பண்ணி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Sir, welcome to the show.
வணக்கம்.
சார், இப்போ கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறமா இந்த மாதிரி நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்குன்னு நியூஸ்ல அதிகமா நாங்க கேள்விப்படுறோம். இது உண்மைதானா சார்? உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளோட வராங்களா?
கண்டிப்பாக உண்மைதான். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. கோவிட் வந்தனால, கொரோனா பெருந்தொற்று வந்தனால பாதிக்கப்பட்ட நுரையீரல் நிறைய பேருக்கு அந்த பெர்மனண்ட்டாக சில டேமேஜஸ், ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அது இனிஷியலாக ஆரம்ப காலத்துலேயே அந்த இன்ஃபெக்ஷன் வரும்போதே சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் இருந்தவங்களுக்கு இந்த ஸ்கார் ஃபார்மேஷன், ஸ்கார்ன்றது வடு, லங்ஸில் வடு மாதிரி ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகிறதுனால இந்த லங்கோட ஓவரால் செயல்திறன் சற்று குறைந்து காணப்பட்டது. பட் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆர் டூ இயர்ஸில் நிறைய பேருக்கு கம்ப்ளீட்டாக காம்பன்சேட் ஆகி lung function back to normal வந்துடும். இரண்டாவது வகை, பரம்பரையாக ஒருத்தருக்கு வந்துட்டு வீசிங் டெண்டன்சி இருக்குது, ஆஸ்மா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஒரு அப்பா அம்மா, அதில் அப்பாக்கோ அம்மாக்கோ ஆஸ்மா இருந்திருக்கு, வீசிங் இருந்திருக்கு, இல்லை அலர்ஜி தும்மல் இருந்திருக்கு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு லைஃப் டைமில் வாழ்நாளில் எப்போ வேணால் ஆஸ்மா இல்லை அலர்ஜி தும்மலோ சைனஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அது எப்போ வருதுன்றது தான் கேள்வி. ஸோ பர்டிகுலராக இந்த ஓ பேண்டமிக்கில் Omicron two thousand twenty two ஜனவரியில் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய பேருக்கு தொடர்ச்சியான இருமல் சளி
ம். ம்.
க்யூர் ஆகாமல் இருந்திருக்கு. அது அந்த நேரம் அந்த ப்ரைமரி லெவலில் வந்துட்டு நிறைய பேர் அந்த லாங் கோவிட்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டு நிறைய பேர் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, தானாக சரியாகும் தானாக சரியாகும்ட்டு.
ஆ. ம்.
ஸோ அதில் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக இருமல் சளி உள்ளவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஆஸ்மா ஆக்டிவேஷன் என்று டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே.
ஸோ பேண்டமிக் அப்புறம் இன்னொரு விஷயம், நுரையீரல் பற்றிய அவேர்னஸ் பொதுமக்கள் கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதனால் ஆரம்ப கட்ட பிரச்சனைகள்லேயே ஒரு நுரையீரல் சிறப்பு டாக்டர் பார்க்கணுன்ற அவேர்னஸ் இருக்குது.
இப்போ அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வரும்போது நீங்க அதை டயக்னோஸ் பண்றீங்க சார்?
ஸோ டயக்னோஸ் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போ நுரையீரல் பாதிப்பு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம சிம்டம்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுமா நம்ம உடம்புல? இப்போ இப்போ ஒரு காய்ச்சல் இருக்கு அப்படின்னா நம்ம அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல தெரியும். அதே மாதிரி நுரையீரல் பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதை வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
சரி, நுரையீரல் பாதிப்புன்றது இப்போ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மூச்சுக்குழாய் சம்மந்தப்பட்டது, மூச்சுக்குழாய் சுருங்குதல். மூச்சுக்குழாயில் அடைப்பு இருக்குது அப்படின்னா நடக்கும் போதோ இல்லை சும்மா இருக்கும் போதோ, சில பேருக்கு வந்து இப்போ ஆஸ்மா இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கும்போது மட்டும் இல்லாமல் திடீர்னு நைட் தூங்கிட்டு இருக்கும்போது லேட் நைட்டில் மூச்சு வாங்கும் திடீர்னு, இல்லை விடிய தூக்கத்தில் அப்போ எந்திரிச்சு உக்காந்துக்குவாங்க.
தூக்கத்திலே. ம்.
அந்த மூச்சு வாங்குறத தவிர தொடர்ச்சியான இருமல், இதே மாதிரி சிம்டம் விடிய காலையிலையும் ஏற்படலாம்.
ம். ஓகே.
இது வந்து அலர்ஜி பிரச்சனைக்கான அறிகுறி.
ம்.
அலர்ஜி என்பது இந்த ஆஸ்மா, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், சைனசைட்டிஸ் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இது வந்து மூச்சு குழாய்களை பாதிக்கக்கூடியது.
ம்.
இப்போ நுரையீரல்ல நுரையீரல் சப்ஸ்டன்ஸ் லங் பேரங்கைமான்னு சொல்கிறோம். அங்கே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, நிமோனியா இருக்குன்னா அப்போ ஜென்ரல் சிம்டம்ஸ் ஒன்று இந்த ஜுரம், இருமல், சளி ப்ளஸ் டயர்ட்னஸ்.
ஓகே.
ரொம்ப அதிகமான பாதிப்பு இருக்குது நிமோனியானா நெஞ்சில் ஒரு பக்கம் வலி வர்றது, இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ ஒருத்தருக்கு ஜுரம் வருது, இருமல் சளி இருக்குது, மூச்சு வாங்குதுன்னா அப்போ கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுக வேண்டும்.
ம்.
ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட் ஒரு general physician, general practitioner treatment one வீக்குக்கு மேலே சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறது நல்லது.
ஓகே. இப்போ நம்ம பொல்யூஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார், நுரையீரல் பாதிப்பு அப்படின்றது இருக்குமா? இப்போ சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல பார்த்தோம்னா டே பை டே வந்து பொல்யூஷன் அதிகமாயிட்டே போகுது, வாகனங்கள், டிராஃபிக் அப்படி இப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிறைய இருக்கு. ஸோ இந்த பொல்யூஷன்னால நுரையீரலுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சார்?
பொல்யூஷன்னால கண்டிப்பாக பிராங்கைட்டிஸ் வரும், மூச்சு குழாய் பாதிப்புகள் வரும். பட் எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்போஷர் இருக்குன்றது தான் முக்கியம். இப்போ நம்ம ரோட் டிராஃபிக்கில் நிறைய பேர் பெரும்பாலானவர்கள் காரில் போகிறோம், ஏசியில் போகிறோம். பட் அந்த எக்ஸ்போஷர் எந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது, நம்ம எவ்வளோ நேரம் ரோட்டில் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து.
ம்.
இப்போ ஒருத்தர் டீசல் லாரி ஓட்டுறாரு, டீசல் புகை ஸ்மோக் பட்டுக்கிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு அந்த ரிஸ்க் அதிகம், பாதிப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த எக்ஸ்போஷர் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணும். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் air quality is much better than other cities like Delhi.
ம்.
So சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் அந்த போகிக்கு நிறைய புகை எரிப்பாங்க. பனி சீசனும் அந்த அந்த நேரத்தில் தான் வரும். ஸோ அந்த பனியும் புகையும் சேர்ந்து ஸ்மாகுன்னு சொல்லுவோம், அதுதான் ரொம்ப கெடுதல். பட் இப்போ அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட முயற்சிகள்னால புகைன்றது கிடையாது. அதே மாதிரி முன்னாடி மாதிரி நான் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்த அளவுக்கு பனியும் இப்போ கிடையாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏர் குவாலிட்டி நல்லா இருக்குது. பொல்யூஷனோட இம்பேக்ட் வந்து இப்போ நம்ம ரெசிடென்ஷியல் ஏரியா பொல்யூட்டடாக இருக்குன்னா அது கண்டிப்பாக பாதிப்பு உண்டு பண்ணும் நம்ம வாழ்கிற வீடு இருக்கிற இடம், வீட்டை சுற்றி உள்ள இடங்கள் ரொம்ப பொல்யூட்டடாக இருக்குது, ஒரு டம்பிங் யார்டு இருக்குது, குப்பைகளை வந்து போடுற இடம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த ஏரியாவில் இருக்க நியர் நெய்பர்ஹுட்டில் இருக்க ரெசிடென்ஸை கண்டிப்பாக பாதிக்கும். அதே மாதிரி ஒர்க் பிளேஸ், இங்கே தான் ஒருத்தர் நிறைய செலவு பண்ணுறோம். ஒன்று வீடு, வேலை செய்கிற இடம், ரெண்டு இடத்துலையும் பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கணும். மிச்சப்படி நம்ம ரோட் டிராஃபிக்கில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கம்மி.
ம்.
இப்போ இருக்க சேஃப்டி நார்ம்ஸு, இந்த வெஹிக்கிள்ஸு ஃபிஃப்டீன் இயர்ஸோ டென் இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதுன்றது, இந்த மாதிரி ரூல்ஸ் வந்தனால ரோட் டிராஃபிக் பொல்யூஷன் சென்னையை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குது.
ம். ஓகே. ஸோ நம்ம இப்ப பொதுமக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஓகேயா இருக்கு. ஆனா இதுவே வந்து ஒர்க்கா சிலர் இது பண்ணுவாங்களே சார், இப்போ டிராஃபிக் போலீஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த சொமேட்டோ, ஸ்விக்கி.
டிராஃபிக் போலீஸ்க்கு டெஃபினட்டாக ரிஸ்க் அதிகம். ஏன்னா அவங்க ஒரு ஃபுல் டே அங்கே அந்த சிக்னல்ஸில் நிற்பாங்க, எல்லா வண்டியும் அங்கே தான் பிரேக் போட்டு நிற்கும், எல்லா வண்டியிலேருந்தும் புகை வரும்.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்கு கண்டிப்பாக ரிஸ்க் அதிகம். அவங்களுக்கு பீரியாடிக்காக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் நிறைய பேர் வாலண்டியராகவே பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் சரி, ஆஸ் அ கேம்ப்பு. அதில் யாருக்கு பாதிப்பு இருக்குன்றதை வச்சு அவங்களுக்கு இது ஒத்துக்கலைன்றதை நம்ம கண்டுபிடிச்சி சூட்டபுளாக அட்வைஸ் பண்ணுறோம் for a change of job description.
ம். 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 So இது வராம இருக்கிறதுக்கு என்ன ப்ரிவென்ட் பண்ணலாம் சார்? இந்த டிராஃபிக்ல இருக்கும்போது வரக்கூடாது, இந்த மாதிரி லங் இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது அப்படின்னு.
இல்லைம்மா, அதாவது இப்போ இப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்க, நூறு டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க, எல்லாரும் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க.
ம். ம். ம்.
அதில் ஒரு அஞ்சு பேருக்கு தான் பாதிப்பு ஏற்படுது. நிறைய பேருக்கு அது தாங்குற சக்தி இருக்குது.
ம். ஓகே.
ஸோ இந்த ஃப்ரீக்வெண்ட்டாக ஹெல்த் செக்அப் பண்ணுறது, யாருக்கு பாதிப்பு இருக்குது, யாருக்கு மேற்கொண்டு பிரச்சனைகள் அதிகமாகிட்டு போகுன்றதை கண்டுபிடிச்சி ஸ்க்ரீனிங் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
மிச்சப்படி ஜென்ரலாக இப்போ டிராஃபிக் போலீஸ் வேலையே இல்லாமல் சென்னையை மேனேஜ் பண்ண முடியாது இல்லையா?
கண்டிப்பா. ம்.
So but in spite of that அவங்களுக்குன்னு தேவையான இப்போ ஒரு ஹை டென்சிட்டி ஸ்மோக் உள்ள டிராஃபிக் சிக்னல்ஸில் அவங்களுக்கு கண்டிப்பாக மாஸ்க்கு யூஸ் பண்ணணும்.
ம். ம்.
மாஸ்க் யூஸ் பண்ணுறதுக்கு வலியுறுத்தணும். அவங்களுக்கு அந்த நுரையீரல் பரிசோதனை டெஸ்ட்டுகள் சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணும்.
ம்.
எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு லைஃப் டைம் ரிஸ்க்குன்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஒரே ஜாபில் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
ஹெல்த் ஸ்க்ரீனிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா மெயின் அந்த ஸ்பைரோமெட்ரி டெஸ்ட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு எக்ஸ்ரேயும் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓகே. இப்போ நம்ம
இதே வந்துட்டு நம்ம இண்டஸ்ட்ரியல் லேபரர்ஸ்க்கும் பொருந்தும்.
ம். ம்.
Industries with high level of smoke and pollution inside the office campus, இந்த இண்டஸ்ட்ரி கேம்பஸ்,
ம்.
ஓகே சார், இப்போ இந்த இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இது மேன்மேடா வர ஒரு விஷயம், ஓகே இது ஒரு டிராஃபிக்கோ இதுலயோ நடக்குது அப்படின்னு விட்டுறலாம். பட் நமக்கு நம்மளே வந்து ஒரு கெட்ட விஷயம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஸ்மோக்கிங் தான்.
ஸ்மோக்கிங் தான்.
ஸ்மோக்கிங் எல்லாரும் வந்து அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. பட் ஸ்மோக் பண்றவங்களும் ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன பசங்க, ஒரு பதினெட்டு வயசு ஆட்கள்லாம் கூட இப்போ ரொம்ப ஸ்மோக்கிங் பண்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸ்மோக்கிங்னால உங்ககிட்ட பேஷண்ட்ஸ் வரவங்க கிட்ட நீங்க என்ன நோட் பண்றீங்க சார்? அவங்க லங்ல என்ன மாதிரியான டேமேஜஸ்லாம் இருக்கு?
நல்ல கேள்வி. பட் நான் பார்த்த வரைக்கும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவு ஸ்மோக்கிங் இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் இல்லை. But still it is there. இப்போ most of the college campuses are smoke free zones.
ம்.
புகையினால் பாதிப்புகள் நிறைய இருக்குது. நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கும் போது இருமல் வரும்.
ம்.
ஜென்ரல் ஸ்டாமினான்னு சொல்லுவோம், ஒரு எனர்ஜி லெவல்ஸ். இப்போ காலைல நான் ஒரு நைட் ஒரு பத்து மணிக்கு தூங்கி ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு ஃபுல் டே ஃப்ரெஷ்ஷாக காலேஜில் படிக்கணும், ஈவினிங் விளையாடணும், இந்த மாதிரியான ஒரு வயசு அந்த பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு, அப்போ தான் நிறைய பேர் ஸ்மோக் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு நோட் பண்ணக்கூடியது, ஆரம்பத்தில் ஸ்மோக்னால இருமல் வரும், அது பழகிடும். பட் ஜென்ரல் ஸ்டாமினா, சாயங்காலம்னா ஒரு அசதி, உடம்பு வலி இதெல்லாம் வரும், தூக்கம் குவாலிட்டி கெட்டு போகும். ஓவரால் ஒருத்தரோட performance, mental performance, physical performance எல்லாமே பாதிக்கும் ஸ்மோக்குனால. எனக்கு வர்ற பேஷண்ட்ஸில் நிறைய பேருக்கு இப்போ அவேர்னஸ்லாம் இருக்கிறனால சிகரெட்டை நிறுத்த முடியாமல் நிறுத்தணுன்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களும் உண்டு.
ம்.
ஸோ புகை பழக்கம் கண்டிப்பாக எல்லாரும் நம்ம அதை எப்படி விடுறதுன்றதுக்கு மேக்ஸிமம் முயற்சி எடுக்கணும். எந்த ஏஜ்னாலும் சரி, அறுபது வயசில் நிறுத்தினாலும் அதுக்குரிய பலன்கள் கண்டிப்பாக உண்டு.
ம்.
ஸ்ட்ரிக்டாக காலேஜ் ஏஜில்
ம்.
பிடிக்காமல் இருக்கிறதுக்கு காலேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் அந்த காலேஜை சுற்றி இருக்க இடத்துல சிகரெட் கிடைக்காம, பொட்டி கடைகள் அந்த மாதிரி இடத்துல கிடைக்காம பார்த்துக்கணும்.
இப்ப இந்த ஐடி கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் வந்து ஸ்மோக்கிங் இப்போ ரொம்பவே பார்க்க முடியுது சார். அந்த மாதிரியான ஆட்கள் இப்போ நைட் ஷிஃப்ட் பாக்குறாங்க, ஸ்மோக் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் ரிஸ்க் அவங்களுக்கு எல்லாம் அதிகம் இல்லை சார்?
சரி, இப்போது ஐடிங்கிறது இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ப்ளூம் ஆகிட்டு இருக்க ஃபீல்டு. ஐடியோட இம்பேக்ட் ஜென்ரல் ஹெல்த்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் ஐடிலாம் வர்றதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல் படித்த காலத்தில் நார்மலாக ஆஃபீஸ் போகிறவங்க ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் காரில் கிளம்புவாங்க, பஸ்ஸில் ஏறி போவாங்க, பஸ் ஸ்டாப்லேருந்து ஆஃபீஸ்க்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடப்பாங்க. அதே மாதிரி ஈவினிங் ட்ராவல்லையும் கொஞ்சம் வாக்கிங்ன்றது இருக்கும்.
ம்.
ஸோ பரம்பரை பிரச்சனைகள், ஒரு டயபெட்டிஸ் இருக்குது, ப்ளட் ப்ரெஷர் இருக்குது, தைராய்டு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, உடல் பருமன் சொல்கிறோம், வெயிட் போடுற டெண்டன்சி, வெயிட் போடுறது டெண்டன்சி, அதுவும் பரம்பரையாக வரக்கூடியது.
ம்.
இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ ஒருத்தர் பிடெக் ஐடி படிக்கிறாரு, படித்து முடித்த உடனே வேலை, எடுத்த உடனே பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை, இதில் சில பேருக்கு நைட் ஷிஃப்ட்டு அப்படின்னும் போது ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன்றதே இருக்காது.
ம். ம்.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைய குறைய பரம்பரை பிரச்சனைகள் சீக்கிரம் வந்துடுது. இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் வருது.
ம்.
அதாவது அப்புறம் இந்த ப்ளஸ் டூலேயே இப்போ ஃபுல் டே டியூஷன், காலையிலேருந்து நைட் வரைக்கும் உட்காந்து படிக்கிற பசங்களுக்கு பதினேழு வயசுலேயும் டயபெட்டிஸ் வருது.
ம்.
இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்டைல், நம்ம வாழ்க்கை முறை மாறுது due to the field we work in.
ஓகே. ம். ம்.
அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த் அவேர்னஸ் தேவை.
ம்.
உடல் உழைப்புன்னு நேரம் ஒதுக்குற மாதிரி ஆயிடுச்சு அவங்க ஃபீல்டு.
ம்.
பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் தோணும்.
ம். ம்.
ஸோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அப்படின்றதுக்கு டைம் ஒதுக்கணும்.
ம்.
அதுக்கு கொஞ்சம் மென்டல் எனர்ஜியும் ட்ரெயின் ஆகிடும்.
ம்.
இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த சின்ன வயசில் வரக்கூடிய உடல் பருமன், டயபெட்டிஸ், ஹை பிளட் ப்ரெஷர்.
ம். ம்.
இது தவிர பொதுமக்களுக்கு பெருசாக அவேர்னஸ் இல்லாத முக்கியமான ஹெல்த் இஷ்யூ இது வந்து டயபெட்டிஸ்.
ம்.
ஒரு கண்ட்ரோல் இல்லாத டயபெட்டிஸ், கண்ட்ரோல் இல்லாத பிளட் ப்ரெஷர், கண்ட்ரோல் இல்லாத வெயிட், இதுக்கு ஈக்குவலாக இதை விட அதிகமாக ஒருத்தரோட ஹெல்த்தை பாதிக்கக்கூடியதுன்னு பார்த்தா இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம்.
ம்.
ஸ்லீப் ஆப்னியானா நைட் தூங்கும் போது மூச்சு குழாய்கள் சுருங்கிட்டே இருக்கும்.
ம்.
டீப்பஸ்ட் ஸ்லீப், அந்த ஸ்டேஜ் த்ரீ ஸ்லீப் போகும்போது மூச்சு குழாய்கள் மூடிக்கும்.
இந்த கொரட்டை விடுறது அது ஓகே.
கொரட்டை விடுறது ஒன் ஆஃப் the symptom. கொரட்டை இல்லாமலும் அந்த பிரச்சனை இருக்கும்.
Okay okay.
குண்டா இல்லாதவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும்.
ம்.
பட் மெஜாரிட்டி குண்டா இருப்பாங்க, ஒரு அறுபது பர்சன்ட்.
ம்.
நார்மல் வெயிட்டில் இருக்கவங்களுக்கும் உண்டு. பட் நம்ம பேச போகிறது இப்போ யங் ஏஜில் ஒபிசிட்டினால் வரக்கூடியது தான் மெயினாக இந்த ஸ்லீப் ஆப்னியான்றது. ஸ்லீப் ஆப்னியா பற்றி அவேர்னஸ் நிறைய பேருக்கு கிடையாது. ஈவன் நிறைய டாக்டர்ஸே அதை வந்து ஓவர்லுக் பண்ணுற நிலமையில தான் இருக்கும் நம்ம இந்தியன் ப்ராக்டிஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட ஆரம்ப கட்ட அறிகுறி என்னென்னா, தூங்கும்போது மல்லாக்க படுத்து தூங்க முடியாது, புரண்டு புரண்டு படுப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ ஒரு ஹாஸ்டலில் ஃப்ரெண்ட்ஸோடு தங்கியிருக்காங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஸ்பௌஸ் நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஒரே பொசிஷனில் படுக்க முடியாது, மெஜாரிட்டியால் மல்லாக்க படுக்க முடியாது.
ம்.
ஸோ டீப் ஸ்லீப் எப்பப்பெல்லாம் பிரெயின் நுழையுதோ அப்போல்லாம் மூச்சு குழாய்கள் மூடிக்கும், மூச்சு நின்றுது. தொடர்ந்து ஒம்பது செகண்டு மூச்சு நிற்கும் போது தான் நின்றும்.
கம்ப்ளீட்டா நின்றுமா சார்? ஓகே. ம்.
நிற்கும்போது பிரெயினுக்கு ஒரு அலாம் சிக்னல் போகும், இது நம்மளை எழுப்பாமல் போகிறது.
ம்.
ஸோ அந்த ஸ்டேஜ் த்ரீ ஸ்லீப், அப்போ தான் டீப் ஸ்லீப் போகிறேன், இது எழுப்பி விட்ரும்.
ம்.
ஸோ அவர் வந்து ஒரு சிக்னல் கொடுத்து இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஸ்டேஜ் ஒன் ஸ்லீப்லேருந்து ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் ஒன் அண்ட் ஸ்டேஜ் டூங்கிறது சூப்பர்ஃபிஷியலான ஸ்லீப், டீப் ஸ்லீப் கிடையாது.
ம்.
ஸோ இதில் ஸ்டேஜ் த்ரீ ஸ்லீப்பே இருக்காது. ஸ்டேஜ் த்ரீ எந்த அளவுக்கு முக்கியம்னா, அப்போ கனவு இருக்காது,
ம்.
மூச்சு விடுற வேகம், ஹார்ட்டோட வேகம் எல்லாம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட குறையிற நேரம், கம்ப்ளீட்டாக மசில்ஸ்லாம் ரிலாக்ஸ் ஆகிற நேரம். இதுதான் ரிஃப்ரெஷிங் ஸ்லீப்.
ம்.
உங்களுக்கு ஃபோ ஃபோனில் பேட்ரி ரொம்ப சூடாயிருச்சு, சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறீங்க, அந்த சுவிட்ச் ஆஃப் மெக்கானிசம் தான் இது.
ம். இந்த உடம்பு கிளென்ஸ் ஆகுறது இருக்காதுன்றீங்க.
ஆமாம். So refreshing sleep, restorative sleep, உடம்பை ரிப்பேர் பண்ணி நல்லா அடுத்த நாளைக்கு ரெடி பண்ணுற ஸ்லீப்பு இருக்காது.
ம். ம்.
இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஒன்ஸ் இந்த ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், Sleep Apnea ஆரம்பிச்சிருச்சுன்னா, அது மற்ற பரம்பரை பிரச்சனைகளுக்கு கதவை திறந்து விட்டுரும்.
ம்.
கொஞ்ச நாளில் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸில் அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்குன்னா இவங்களுக்கும் சுகர் வந்துடும், ப்ளட் ப்ரெஷர் இருக்குன்னா ப்ளட் ப்ரெஷர் வந்துடும், வெயிட் போட ஆரம்பிச்சிடும்.
ம்.
வெயிட் ஏற ஏற ஸ்லீப் ஆப்னியாவும் அதிகமாயிரும்.
ம்.
ஸோ இந்த ஸ்லீப் ஆப்னியான்றது லைஃப் ஸ்டைலில் வர்ற பிரச்சனை தான்.
ம். எந்த வயசு உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றீங்க சார்?
கண்டிப்பாக வரும்ன்றது இப்போது ஒருத்தருக்கு அப் இல்லைம்மா, அதாவது அப்பாக்கோ அம்மாக்கோ இந்த மாதிரி மெடிக்கல் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தாத்தாவுக்கு இருந்திருக்கு அப்படின்னா அந்த வம்சாவளியில் பிறக்கிறவங்க எல்லாருக்கும் ரிஸ்க் இருக்குது, லைஃப் டைம் ரிஸ்க்.
இல்லைன்னா அதிகபட்சமா இந்த ஏஜ்ல இருக்கவங்க பாதிக்கப்படுறாங்க. ம். ம். ம்.
இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, ஒரு பாப்புலேஷன், ஜென்ரல் பாப்புலேஷன் பத்தாயிரம் பேரில் எந்த முயற்சியும் இல்லாமல் தொண்ணூறு வயசு வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுன்னு பார்த்தா ஒருத்தர்.
ம். ம்.
நான் ஒரு சும்மா ஒரு லேமேன் டேர்ம்ஸில் சொல்கிறேன், it's not exact statistics, ஒரு புரிய புரிதலுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஸோ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல், பட் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வேலையே செய்யாமல் நடக்காமல் உட்காந்துட்டு வேலை பார்க்குறவங்க ஹெல்த்தியாக தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்றதுன்னு பத்தாயிரத்தில் ஒருத்தர். லட்சத்தில் ஒருத்தருக்கு கெட்ட பழக்கங்களோட தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க.
ம்.
மிச்சம் எல்லாருக்குமே எஃபர்ட்டுன்னு ஒன்று வேணும் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இவ்வளோதான் சாப்பிடணும், ஓவர் ஈட்டிங் பண்ணக்கூடாது, நடக்கணும். அந்த மாதிரி எஃபர்ட்ன்றது நபருக்கு நபர் மாறும், இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல்.
சிகரெட் வந்து இப்ப பிடிக்கிறாங்க அப்படின்னா அதனால எந்த அளவுக்கு பாதிப்பு வருது சார்? அந்த லங்கு வந்து ஃபங்க்ஷன்.
லங்ஸோட கெப்பாசிட்டி படிப்படியாக வருஷம் வருஷம் இவ்வளோ பர்சன்ட்னு குறைஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் லங்ஸோட கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு குறையும்னா நடந்தால் மூச்சு வாங்குற அளவுக்கு குறையும்.
ம்.
அது படிப்படியாக ஸ்லோவாக நடக்கிற விஷயம்.
ம்.
யூஸ்வலாக எத்தனை சிகரெட் பிடிக்கிறாங்கன்றதை பொறுத்து, ப்ளஸ் பரம்பரை, இந்த ஹெரிடிட்ரி டெண்டன்சிஸை பொறுத்து ஸ்மோக்கோட பாதிப்பு எப்போ எந்த வயசில் ஆரம்பிக்குதுன்றது மாறும்.
ம். ம். ஓகே.
சில பேருக்கு ஃபார்ட்டி ஃபைவ்லேயே நாற்பத்தஞ்சு வயசுலேயே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
சில பேருக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆரம்பிக்கும்.
இப்போ ஸ்மோக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது sir, active smokers, passive smokers இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களே வந்து அவங்க ஸ்மோக் பண்ணதே கிடையாது. பட் அவங்க ஹஸ்பண்ட் ஸ்மோக் பண்றாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன் வந்து அந்த லங்ஸ்ல நீர் கோர்த்துக்கிறது அந்த மாதிரியான பிரச்சனைனால தான் அவங்க இறந்தாங்க சார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆக்டிவ் ஸ்மோக்கர்ஸ் வந்து பாசிவ் ஸ்மோக்கர்ஸ் ஒரு இது பண்றாங்கல்ல, அவங்க மூலியமா இவங்களுக்கு வருது அப்படின்றப்போ அந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும் சார்?
அது ஸ்மோக்கர்ஸ்க்கு நிகராக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். இப்போ ஒருத்தர் ஹஸ்பண்ட் ஸ்மோக் பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஸ்மோக் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும்.
ம். ம்.
ஸோ பாசிவ் ஸ்மோக்கிங்கில் மாட்டுறது ரெண்டு பேர் தான். ஒன்று ஸ்பௌஸு,
ம்.
இன்னொன்று வீட்டில் இருக்க குழந்தைங்க.
ம்.
முன்னாடி மாதிரி இப்போ அந்த தியேட்டரில் ஸ்மோக் பண்ணுறதுலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா தியேட்டருமே அந்த பப்ளிக் ஸ்மோக்கு எப்போ பேன் பண்ணாங்களோ அப்போயே அந்த வேறு வழி இல்லாமல் பாசிவ் ஸ்மோக் பண்ணுறவங்களோட நம்பர்ஸ் குறைஞ்சிருச்சு.
ம். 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 இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.
அதை மீறி ஃப்ரெண்ட்ஸோட கம்பெனியில் ஒரு டின்னர் சாப்பிட போகிறாங்க, அப்போ கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ரெண்டு பேர் ஸ்மோக் பண்ணுறாங்க, மிச்சம் எட்டு பேர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா அது கண்டிப்பாக ஹை ரிஸ்க் தான்.
ம்.
எனக்கு பாசிவ் ஸ்மோக்கிங்னால நுரையீரல் பாதிக்கப்பட்ட பேஷண்ட் ஒரு முப்பது வயசில் வந்தவங்கலாம் நிறைய பேர் உண்டு.
ம். ஓகே சார், இப்போ இந்த லங் இன்ஃபெக்ஷன் இல்ல லங் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்கு இந்தந்த மாதிரியான எக்ஸசைஸ்லாம் பண்ணா நல்லது அப்படின்னா நீங்க என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
மெயினாக லங் இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அப்படின்றதுக்கு நம்பர் ஒன்று ஜென்ரல் ஹெல்த். அதாவது இந்த தடுப்பூசியை விட, தடுப்பூசிங்கிறது ஒரு ரெண்டு இன்ஃபெக்ஷனுக்கு தான் இருக்குது.
ம்.
ஒன்று இந்த இன்ஃப்ளூயன்ஸா, ரெண்டாவது நியூமோகாக்கஸ்னு ஒரு இன்ஃபெக்ஷன்.
ம்.
இது ரெண்டு தவிர நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கிறது சாத்தியம் இல்லாதது. ரெண்டாவது, தடுப்பூசி போட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் கிடையாது.
ம்.
ஸோ ஒரு இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா ஜென்ரல் ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும்.
ஓகே.
இப்போது மெயினாக நான் யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறது, என்கிட்ட வர பேஷண்ட்ஸ்ட்டு ஒரு டிபின்னு ஏற்கனவே டயக்னோஸ் பண்ணி என்கிட்ட ரெஃபரன்ஸ் வர்றாங்க. சின்ன பசங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வி, காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றியா?
ம். ம்.
அது நிறைய பேர் நெகட்டிவாக தான் பதில் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்புனாலே that gives a lot of immunity.
ம். Okay.
மூணு வேளை நேரத்துக்கு சாப்பிடணும்.
ஏழு மணி நேரம் அட்லீஸ்ட் நல்லா தூங்கணும், குட் குவாலிட்டி ஸ்லீப்.
ஓகே.
இது ரெண்டும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். இதுக்கு மேலே உள்ள விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
Masking, hand washing, avoiding crowds, அதாவது கூட்டங்களை இந்த சீசன்களில் அவாய்ட் பண்ணணும்.
ம். ம்.
இப்போது ஒரு ஊர் ஃபுல்லாக எல்லாருக்கும் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது, ஃப்ளூ இருக்குது, மூச்சு சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இருக்குன்ற சமயத்தில் நம்ம க்ரௌட்ஸை அவாய்ட் பண்ணணும். இப்போ ஒரு ரூம் இருக்குது, இந்த ரூமில் ஒரு பத்து பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஒருத்தருக்கு மட்டும் ஃப்ளூ இருக்குது, மிச்சம் ஒம்பது பேருக்கும் வருமானு கேட்டால் கிடையாது. ஒம்பது பேரில் யாரோ ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் அந்த ஜுரமே வரப்போகுது. மிச்சம் எட்டு பேரோட எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காக வைரஸ் உள்ளே போகலன்னு சொல்லுங்க, உள்ளே போய் அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம். Okay.
So most important, breakfast சாப்பிடணும்.
ம்.
பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஹெல்த்தியான breakfast with good portion of proteins, balanced diet.
Okay. இந்த யோகா பிராணாயாமாலாம் சொல்றாங்கல்ல சார், அதெல்லாம் பண்ணா?
யோகா பிராணாயாமம் இல்லாமல் இப்போ பிராணாயாமான்றது மூக்கில் சளி தேங்குது இல்லையா, மூக்கில் இந்த சைனஸில் சளி தேங்குறத எக்ஸ்பெல் பண்ணுற டெக்னிக்ஸு, ப்ளஸ் அதுக்கு உதவி செய்கிற மசில்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
பிராணாயாமாவும் அதுதான், ரெஸ்பிரேட்டரி மசில்ஸை, மூச்சுக்கு வேலை செய்கிற மசில்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுற எக்ஸசைசஸ்.
ம்.
இது டெஃபினட்டாக குட். பட் இதனால் அலர்ஜி பிரச்சனைகள் வராதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நிறைய யோகா டீச்சர்ஸ்க்கு ஆஸ்மா இருக்குது, ரெகுலராக யோகா பண்ணுறவங்களுக்கு ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது.
ம்.
பட் ஜென்ரல் ரெஸ்பிரேட்டரி ஸ்டாமினா, மசில்ஸோட ஸ்டாமினா கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸில் இம்ப்ரூவ் ஆகும்.
சார், இந்தந்த ஃபுட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது, லங்ஸுக்கு வந்து இது நல்லது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, அதுதான் பேலன்ஸ் டயட். இப்போ ஜென்ரல் நியூட்ரிஷன் நல்லா இருக்கணும்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் ஆஸ்மா, வீசிங், அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எது எது சாப்பிடக்கூடாதுன்றது தான் நிறையா.
ஓகே. ம்.
சிட்ரஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் நிறைய பேருக்கு நெல்லிக்காய் ஸ்ட்ராங் சிட்ரஸ்னே தெரியாது. அது ஆன்டி ஆக்சிடென்ட்டு நிறைய பேர் எடுப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக அலர்ஜி உண்டு பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீசிங் வந்தவங்க உண்டு, First time Asthma அட்டாக்ன்றது.
ம். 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 okay. ம்.
ஸோ சாப்பிடக்கூடியதுன்றது நிறைய இருக்குது. ஸோ ஜென்ரல் ஹெல்த்துக்கு ப்ரோட்டீன்ஸ் எந்த அளவு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க WHO, அந்த அளவு எடுத்துக்கணும். நேரம் தவறாமல் சாப்பிடணும்.
ம்.
அளவான உடற்பயிற்சி, ரொம்ப எக்ஸஸாகவும் வேண்டாம்.
ம்.
ஜிம் போயிட்டு வெயிட் தூக்குறது அது மாதிரிலாம் வேண்டாம். நார்மல் அந்த ஏஜுக்கு அப்ராப்ரியேட் எக்ஸசைசஸ் தேவையான அளவு பண்ணால் போதும். இதுக்கு மேலே ஸ்பெஷலாக ரெஸ்பிரேட்டரி ஹெல்த்துக்குன்னு செய்ய வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் கிடையாது.
ம்.
கிடையாது.
ஓகே சார், எனக்கு ஒரு கொஸ்டின், இது பர்சனல் கொஸ்டின்னே வச்சுக்கலாம்.
ஓகே,
ஆக்சுவலா என்னன்னா, அந்த கோல்டு பிடிக்கும் போது இன்ஹேலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்றதுல ஒரு பெரிய டவுட் இருக்கு. நிறைய பேர் இன்ஹேலரா அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, it's addictive thing அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ நீங்க அஸ் அ டாக்டரா சொல்லுங்க சார், இன்ஹேலர் ஹெல்த்தியானதா, பாதுகாப்பானதா, இல்லை ஓகே தானா, யூஸ் பண்ணிக்கலாமா?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
ஸ்கின்ல ஒரு பெரிய புண்ணு இருக்கு, இங்கே மட்டும்தான் இருக்கு.
ஓகே. ம்.
க்ரீம் தடவுறது பெட்டரா, மாத்திரை சாப்பிட்றது பெட்டரா, எதுக்கு சைடு எஃபெக்ட் கம்மி?
க்ரீம் தடவுறது சார்.
க்ரீம் தான். அதே மாதிரி தான்மா இன்ஹேலர்.
ஓகே.
மூச்சு பாதையில் மட்டும் இன்ஃப்ளமேஷன் இருக்கு.
ம்.
ஸோ அதுக்கு அந்த ஸ்ப்ரே அடிக்கிறோம் இன்ஹேலர்ன்றது. இப்போ மூக்கு மட்டும் அலர்ஜிக் ரைனைட்டிஸ், தும்மல் மட்டும் வருதுன்னா மூக்கில் அடிக்கிற ஸ்ப்ரே இருக்குது.
ம். ம்.
இந்த ஃப்ளூட்டிகசோன் அந்த மாதிரி ஸ்டீராய்டு மருந்துகள் லோக்கலாக மட்டும் வேலை செய்யும், ரத்தத்தில் கலக்காது. அதே மாதிரி மூச்சு குழாய்களில் சுருக்கங்கள் வர்றது தான் ஆஸ்மா. உள்ளே வீங்கி போயிருக்கும், பிங்காக இருக்கிற தோல் ரெட்டிஷாக மாறி இருக்கும்.
ம்.
அதுக்கும் அந்த ஸ்ப்ரே அடிக்கிறதுனால லோக்கலாக வேலை செய்கிற மருந்துகள். இது பிளட் ஸ்ட்ரீமில் கலக்கிறது கிடையாது.
ம்.
ஸோ பிளட் ஸ்ட்ரீமில் கலக்கிற மாதிரி இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த நாள் வேலைக்கு போகணும், எனக்கு ஊசி போடணும்னு வந்து நிற்பாங்க.
ம்.
ஸோ அப்போ இருக்க ஒரு ஸ்டீராய்டும் ஒரு இந்த டெரிஃபிலின் ஊசி கலந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க டெய்லி. போக போக அவங்களும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, டெய்லி வேலைக்கு போவாங்க. ஒரு ஸ்டேஜில் எலும்பு தேஞ்சு போய் ஸ்டீராய்ட்ஸோட long term side effects, sugar வந்து பிபி வந்து உடம்பு குண்டாகி, இதுதான் சைடு எஃபெக்ட்ஸ்.
ம். ஓகே. ஸோ கம்
ஒரு ஸ்டேஜில் ஸ்டீராய்டு இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது.
ம்.
ஸ்டீராய்டு டிபெண்ட் ஆஸ்மான்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் மீறி இப்போ இந்த காலத்தில் revolutionary breakthrough in asthma ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா
ம். ம்.
இந்த இன்ஹேலர் தெரப்பி. இன்ஹேலர்ஸ் கண்டிப்பாக கெடுதல் கிடையாது, அது லைஃப் டைம் அடிக்ஷன் கிடையாது.
ம். ம். பட் ஆஸ்மாக்கு ஓகே.
இதில் வந்துட்டு ஆஸ்மாவை பொறுத்த வரைக்கும் ஃபார்மகாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட், அதாவது மருந்துகளால் ஏற்படக்கூடிய ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ட்ரீட்மெண்ட், அது வந்து ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட்.
ம். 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 ம்.
இன்னொரு இருபது பர்சன்ட் சீசனல் சேஞ்சஸ்.
ம்.
இப்போ மழை காலம் வருது, ஒரு வைரஸ் வருதுன்னா அது நம்ம அவாய்டே பண்ண முடியாது.
ம்.
இப்போ நமக்கு வேலை இங்கே தானே, சென்னையில் தான் இருக்க முடியும்.
ம்.
மழை வருதுன்னு நான் வேறு ஸ்டேட்டுக்கு போகிறேன் இல்லை வேறு கண்ட்ரிக்கு போகிறேன்னு மாற்ற முடியாது. இது வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாத விஷயங்கள்.
ம்.
இது தவிர ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ், மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ். நிறைய பேருக்கு ஒர்க் பிளேஸில் சென்ட்ரலைஸ்டு ஏசி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை, உள்ள மோல்டு இருக்குன்னா ஆஃபீஸ் போகிற அன்றைக்கெலாம் வீசிங் வரும், காஃப் வரும்.
ம்.
ஒரு பிரேக் எடுக்கும் போது அது சரியாக இருக்கும். சில பேருக்கு வீட்லேயே அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஸோ இன்டோர் ஏர் குவாலிட்டி
ம்.
வேலை செய்கிற இடத்துலையோ ஆஃபீஸ்லேயோ. இது தவிர நம்ம டயட்டுக்கு ஒத்துக்காதது சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ சிட்ரஸ் அலர்ஜின்னு தெரியாமல் அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு டெய்லி சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு டெய்லி கிரேப் ஜூஸ் குடிக்கிறவங்க இருக்காங்க.
ஆரஞ்சு.
ஆமாம், அந்த மாதிரி சம் அலர்ஜி ஏதோ தூண்டுதல் ஃபேக்டர் உனக்கு லைஃப்பில் இருக்கும்போது வீசிங்கிறது கண்ட்ரோல் ஆகாது.
ம்
இது மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது தான் without restricting on those triggering factors.
ம்
So தூண்டுற ஃபேக்டர்ஸ் என்ன என்னன்றது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தான் அட்வைஸ் பண்ண முடியும்.
ம்
உட்காந்து பேசி பேஷண்ட் கிட்ட ஹிஸ்ட்ரி கேட்டு ஆஸ்மா கண்ட்ரோல் கொண்டாடக்கூடியது அப்படின்றத புரிய வச்சு கண்ட்ரோல் கொண்டாடணும்.
ம் ம்
வெறும் மருந்துகள் மட்டும் கண்ட்ரோல் பண்ணுமான்னா கிடையாது.
ம்
வெறும் மருந்துகள் மட்டும் கிடையாது. ஃபார்மகாலஜிக்கல் தெரப்பி, இந்த மருந்துகள் ட்ரீட்மெண்ட்டுன்றது ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட்.
ம்
இந்த தூண்ட தூண்டக்கூடிய ஃபேக்டர்ஸு அது உட்காந்து பேசி அவங்க இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் எல்லாம் மாறும்.
ம் ம் ஓகே
அவங்களுக்கு இருக்க ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் வேறு, எனக்கு இருக்க ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் வேறு.
ம்
ஸோ அதை நம்ம உட்காந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேசி அந்த இன்சைட் கொடுத்தாலே நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க.
ம் சரி, இப்போ இந்த ஆஸ்மாக்கு இன்ஹேலர் யூஸ் பண்றத பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ நார்மல் கோல்டு வந்தா கூட, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஏசில இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஏதோ ஒண்ணு தேவைப்படுது, கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குன்னா இன்ஹேலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இந்த கமர்ஷியலா கிடைக்குது இல்ல சார், சூப்பர் மார்க்கெட்ஸ்ல எல்லாம் கிடைக்கும்.
மூக்கில் இந்த உ- உரியிற மருந்துகள், இந்த அந்த காலத்து இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் மாதிரி அந்த மாதிரி மருந்துகள் சிம்டமேட்டிக் ரிலீஃப்க்கு யூஸ் பண்ணுறது ஒன்றும் கெடுதல் கிடையாது.
ஆமா, கமர்ஷியலா கிடைக்கிறது. ம், ம்,
பட் ரெகுலராக தேவைப்படுதுன்னா ஒரு one or two days use பண்ணுறோம், ஒரு தைலம் தேய்க்கிறோம், அந்த தைலத்தை போட்டு ஆவி பிடிக்கிறோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம், ம், ம்,
பட் அது டெய்லி தேவைப்படுதுன்னும் போது அது என்ன பிரச்சனைன்றதை கொஞ்சம் டாக்டர்கிட்ட தான் உட்காந்து கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே ஓகே, லங்ஸ் சம்பந்தமான நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க சார், ரொம்ப நன்றி.
Thank you.